அடுத்தது மூன்றாவது கேள்வியை பார்த்தீர்களா இருந்தால் சி டியினால் காட்டப்பட்டுள்ள இரண்டு இடவிளக்கவியல் அம்சங்களை பெயரிடுக. நாங்கள் முதல் பார்த்து நாங்க வடிகால் அம்சங்கள், இப்ப நாங்க பார்க்க போறோம் இடவிளக்கவியல் அம்சங்கள். சியை பார்த்தீர்களா இருந்தால் இந்த சியில காட்டப்படுற நிலத்தோற்ற உறுப்பு மற்றது டியில் காட்டப்படுற நிலத்தோற்ற உறுப்பை பார்த்தோமா இருந்தால் சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, வெளியெறும்பு பாறை காணப்படுகிறது. இதில் வெளியெறும்பு பாறை காணப்படுகிறது. டியை பார்த்தோமா இருந்தால் ஒரு செங்குத்தாக சரிகிற ஒரு இதுக்குள்ள வந்து செங்குத்தாக சரிஞ்சு குத்துப்பாறைகளாக குத்துச்சாய்வு காணப்படுகிறது. ஆக இது ஒரு சரிவு பாறையாக காணப்படுகிறது. நாங்கள் சரிவு சாய்விலே இதை பார்த்திருக்கிறோம். சரிவு பாறை இப்படி வந்து செங்குத்தாக வந்து குத்துச்சாய்வாக காணப்படும். இது சரிவு பாறையாக காணப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளலாம். அடுத்து படப்பகுதியில் வடிகால் பாங்கிற்கும் தரை தோற்றத்துக்கும் இடையிலான தொடர்பினை சுருக்கமாக விவரிக்க நான்கு புள்ளிகளுக்கு கேட்கப்பட்டுள்ளது. அப்ப நாங்க இங்க முதல்ல என்ன பார்க்கணும்டா, இந்த பிரதேசத்தின் தரை தோற்றம் எப்படி இருக்கு, வடிகால் பாங்கு எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்கணும். ஏன்னு சொன்னா ரெண்டுக்கும் இடையிலான தொடர்பை தான் கேட்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பிரதேசத்தை நாங்க முழுமையாக பார்ப்போமா இருந்தால் நீங்கள் கிழக்கரை பகுதியாக பார்க்கலாம், மேற்கரை பகுதியாக பார்க்கலாம், வடக்கு பகுதியாக பார்க்கலாம். இப்ப நீங்கள் படத்தை, இடவிளக்க படத்தை நீங்கள் ஒரு பகுதியாக பிரித்து பார்க்கலாம். இந்த வ இது கிழக்கரை பகுதின்னு பார்க்கலாம், மேற்கரை பகுதின்னு பார்க்கலாம், அல்லது வடகரை பகுதி தென்னரை பகுதி என்று பார்க்கலாம், அல்லது காட்பகுதிகளாக பார்க்கலாம். வட கிழக்கு பகுதி, தென் கிழக்கு பகுதி, தென் மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி என்று நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பகுப்பாய்வு அதுக்கு மேற்கொள்ளலாம். இதில் பார்த்தீர்களா இருந்தால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்கும்போது கூடுதலாக மலைப்பாங்கான பிரதேசமாகத்தான் இது காணப்படுகிறது. இந்த மலைப்பாங்கான பிரதேசங்களுக்கு ஏற்பதான் அங்க ஆறுகள் காணப்படுகிறது. பார்த்தீர்கள் என்றால் இதில் ஆறை வடிகால் சேப் காணப்படுகிறது. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மர மரவடிகால் மரத்தினை இதுல எல்லாம் அவதானிச்சிங்கன்னா மரவடிகால் அமைப்புல இருக்கு. சரியா? அப்படி ஆறுகள் கங்கண வடிகால் பாங்கில காணப்படுது. ஒரு இடத்துல இருந்து இப்படி நாலா பக்கமும் சேர்ந்துட்டு பிறகு ஒரு பக்கத்துல சேருது. சரியா? அப்படி கங்கண வடிகால், இதெல்லாம் ஆறு மரணிகர் வடிகால்.
சரியா? நீங்க அவதானிச்சு பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா அப்படி அவதானிச்சு பார்க்க தெரியும். கூடுதலாக வந்து மலைத்தொடர்கள் காணப்படுவதால அதனை மையமாக வச்சு நாங்கள் ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரித்து பார்க்கலாம். இப்போ இந்த பகுதியில் பார்த்தோம்னு சொன்னா மரநிகர் வடிகால் ஷேப்ல இருக்கு. இந்த பகுதியில பார்த்தோம்னு சொன்னா ஓரளவு அழியடைப்பு வடிவிலே இருக்குது. சரியா? இதுலேயும் அழியடைப்பு வடிவிலே இருக்கு வடிவிலே இருக்கு இதுல அழியடைப்பு வடிவிலே இருக்கு, இதுல ஆறு வடிகாலிலே இருக்கு. அப்படி இந்த வடிகால் பாங்குகள் இங்க அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகிறது. மேலும் இதுல பாத்தீங்கன்னா பிரதான ஆறு ஒன்று போகின்றது. அப்ப பள்ளத்தாக்கு வழியாக, பிரதான மலைத்தொடரின் பள்ளத்தாக்கு வழியாகத்தான் இந்த ஆறு செல்கின்றது. அந்த ஆற்றுடன் கிளை நதிகள், பிரதான ஆற்றுடன் கிளை நதிகளும் இணைந்த வண்ணம் இருக்கின்றது. சரி, நீங்க அவதானிச்சு பாத்தீங்கன்னா இங்க கிளை நதிகள் அதுகளோடு இணைஞ்சு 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 காணப்படுகிறது. சரியா? அப்ப தரை தோற்றத்துக்கு ஏற்பதான் வடிகால் பாங்கு அமைந்துள்ளது. இங்க உயர்வான மலைத்தொடர்கள் காணப்படுகிறது. இங்க பாருங்க, ஒண்ணு உயர்வான மற்ற சரிவான, இதுக்களெல்லாம் உயர்வான சரிவான குத்தான செங்குத்தான பாறை அமைப்புகள் எல்லாம் அவதானிக்கக்கூடியதா இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பிரதான ஆறு தான் இந்த மலைத்தொடர்கள் ரெண்டையும் பிரிப்பதாக காணப்படுகிறது. சரியா? மற்றது இந்த பள்ளத்தாக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒடுங்கிய பள்ளத்தாக்கா தான் காணப்படுறது. உதாரணமா ஒரு மலை இடுக்கு மாதிரி பள்ளத்தாக்கா தான் காணப்படுகிறது. அகன்ற பள்ளத்தாக்காவும் அது காணப்படவில்லை. ஒடுங்கிய பள்ளத்தாக்குகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கு இங்க இந்த பகுதியில. இந்த பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா அகன்ற பள்ளத்தாக்கை அவதானிக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப இங்க ஒடுக்கமான பள்ளத்தாக்கும் இருக்கு, இங்க அகன்ற பள்ளத்தாக்களும் காணப்படுகிறது. மற்றது பிரதான ஆறுகள் வந்து பின்னிய ஆறாக காணப்படுவதோடு பள்ளத்தாக்குகளும் காணப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆற்று தீவுகள் காணப்படுது, இங்க ஆற்று தீவு காணப்படுது. மற்றது ஒரு இன்னொரு ஆறோட இன்னொரு ஆறு என்ன செய்யும்னு சொன்னா இணைந்து வருமாக இருந்தால் அது பின்னிய ஆறுகளாகவும் காணப்படும். இதுல பின்னிய ஆறுகள் தொகுதிகளாக காணப்படுகிறது. சரியா? இவ்வாறு வடிகால் பாங்குக்கும் தரை தோற்றத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படி கேள்வி வந்தா நீங்க முதல்ல இப்படித்தான் எழுதணும். முதல்ல என்னென்னு எழுதுவீங்க? தரை தோற்றம் எவ்வாறு இருக்கின்றது, வடிகால் பாங்குகள் எவ்வாறு இருக்கிறது, அதன் பகுதி பகுதியாக பிரித்து நீங்கள் குறிப்பிட வேண்டும். பிறகு மலைத்தொடர் எவ்வாறு செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது, பள்ளத்தாக்கு ஆறுகள் செல்வாக்கு ஆறுகள் எவ்வாறு செல்கின்றது செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பதை மையப்படுத்தி நீங்கள் எழுத வேண்டும்.